இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள்.
ஒரு பொண்ணு மாதிரி என்னை நினச்சி என் கூட ரொம்ப கேஷுவலாக பழகுனாங்க. என் கூட எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கும் thanks. Arjun அண்ணா எனக்கு நிறைய சஜஷன் கொடுத்துருக்காரு. Thank you அண்ணா. அப்புறம் அன்பு மயில்சாமி இவ்வளோ ஹீரோவாக பண்ணியிருக்காரு. அவரோட ஸ்டைலான அந்த டான்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா டான்ஸ் பண்ணியிருக்காரு, நல்லா நடிச்சிருக்காரு. Thank you அன்பு. அப்புறம் படக்குழுவினர் எல்லாத்துக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே பண்ணலாம்ப்பா அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து பண்ணும்போது நாங்கள் பண்ணுறதோட கார்த்திகேயன் சார் வந்து ஃபஸ்ட்டு இதை இனிஷியேட் எடுத்து, ஏ நான் பண்ணுறேன் அந்த படத்தை அப்படின்னு சொல்லி உள்ளே வந்தார். ஸோ அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks. ரெண்டாவது என் ஜூனியர் அர்ஜுன். அர்ஜுன் வந்து எப்படின்னா எனக்கு ஸ்கூல்லேருந்து ஜூனியரு, காலேஜில் ஜூனியரு, எல்லாத்துக்கும் மேலே. அப்புறம் அன்பு. அன்பு எப்படின்னா இது எப்படின்னா ஒரு டீம் மாதிரியே பழகியாச்சு. ஆனால் வந்து படம் வந்து அப்புறம் இவ சந்திரிகா மேடம், இவங்க வந்து எப்படின்னா எல்லாருமே வந்து ரொம்ப க்ளோஸ்டாக பழகி இதெல்லாம் படமாக பண்ணோமா அப்படின்னா தெரில, படமாக பண்ணமா தெரில. ஆனால் எல்லாத்துக்கும் மேலே இதோ அண்ணன் மியூசிக் அண்ணன் என்எஸ்கே, இது எல்லாத்துக்கும் தாண்டி படம் கண்டிப்பாக ஒரு ரொம்ப நாள் கழித்து ஒரு காமெடி ட்ராமா, இதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. இதை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு 200% போராடி இருக்கோம். அதுக்கு கார்த்திகேயன் சார் மிகப்பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. Thank you so much, thank you so much.
இன்னைக்கு யாரை போய் திட்டலாம்? இப்போ இதில் இன்னொரு அசௌகரியம் இருக்குது. ஸ்டேஜில் வந்து இவரை விட சின்ன வயசு பசங்களாக இருந்துட்டாங்கன்னா அவனுக்கு சந்தோஷப்படுறாங்க, தம்பி தம்பின்னு கூப்பிட்டா. நார்மலாக அப்படி திரும்பினாலே இவரோட வயசு அதிகமாக இருந்தால் பயப்படுறாங்க, ஐயோ இவன் நம்மளை வாடா போடான்னு கூப்பிட்டுருவான் அந்த ஆளுன்ட்டு. உண்மையிலே நடக்குது. கொட்டுக்காளின்னு ஒரு படம் உண்மையில் நான் அன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு இன்னொன்று என்னென்னா, மிஸ்கினின் படைப்புகள் மீது எனக்கு எந்த விமர்சனமும் கிடையாது. மிக அற்புதமான ஒரு படைப்பு, அதில் என்ன பிரச்சனையும் எனக்கு கிடையாது. ஆனால் அதில் எடுக்க வேண்டிய பெயரை நீங்கள் ஏன் வந்து ஒரு இடத்துல பேசி கெடுத்துக்கிறீங்க? நீங்கள் கெடுக்கிறது இல்லாமல் நீங்கள் உட்காந்துருக்கிறத பக்கத்து சீட்டுக்காரர்களாம் ஏன் பிரச்சனையை உண்டு பண்ணுறீங்க? நீங்கள் இதுக்கப்புறம் இப்போ பத்திரிக்கையாளர்களை கொதிச்செழுவுறாங்க. உண்மையிலே நாகரிகங்கிறது இப்போ நானே இங்கே பேசினா கூட சில சமயங்கள் நாகரிகங்கிறது நீங்கள் வந்து வெளியில் வந்து பேசுவீங்க, அந்த இது ஒரு நாகரிகத்தை நீங்கள் கடைப்பிடிக்கிறீங்க. ஆனால் அதற்காக நான் பேசுகிற எல்லா வார்த்தைகளுக்கும் உங்களுக்கு சம்மதமாக இருக்குன்னு நான் நினச்சேன்னா நான் என்னை விட ஒரு முட்டாள் வேறு யாருமே கிடையாது. இப்போது இன்னொன்று சொல்கிறேன், உலகத்தில் உள்ள எல்லா புத்தகத்தையும் படித்து நான் அன்பை போதிச்சுன்னு லாஸ்ட்டாக பேசுகிறேன். திருக்குறள் படிச்சிருக்கியா நீ? திருக்குறள்னு ஒன்று தமிழ்நாட்டில் இங்கே இருக்கிற இந்திய பிரதமரே திருக்குறளின் பெருமையை பற்றி வெளிநாடுகளில் பேசுகிறாரு. இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தவங்களும் தமிழ்நாட்டின் கௌரவமாக இருக்குது திருக்குறளாக இருக்குது. அதில் ஒருத்தர் தான் இசைஞானி இளையராஜா. நீ இளையராஜாவை வந்து அவர் இசை பேரரசு, அதுக்கும் மேலே இந்த நூற்றாண்டிலேயே இந்த உலகத்தை இந்த தமிழ்நாட்டை இவரை போல ஒருத்தன் மக்களை மகிழ்ச்சிய கலைஞன் கிடையவே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இசைஞானி ஒருத்தர் பிறக்கும் போது தாலாட்டு சாவுற வரைக்கும் ஒன்று ஒன்று நீங்கள் உங்களை மாதிரி ஆட்கள் வந்து பிபி ஏற்றுற மாதிரி யாராவது பேசிட்டு போகிறீங்க. அவர் ஒரு டாக்டரு, அவ்வளோ விஷயங்கள் அவர் வந்து இன்னைக்கு வந்து அவர் இல்லைன்னா நிறைய சேனல் கிடையாது, எஃப்எம் கிடையாது. அவ்வளோ பெரிய மனிதன். நீ போகிற போக்கில் வந்து அங்கிருந்து அவன் இளையராஜன் என்ன சைடிஸ் அவர் உனக்கு எப்படி நீ பேசலாம் அதை? அப்போது நீ திட்டுற. இன்னொன்று கேச, நான் வந்து அவர் மேலே அவ்வளோ மரியாதை வச்சுருக்கிறேன், அவர் காலை போய் முத்தமிடுவேன்லாம் பேசுகிறீங்க. ஓகே, அந்த மரியாதைக்கு நீங்கள் கொடுக்குற விலையாது. இப்படி தான் பேசுவீங்களா ஒரு பொது நாகரிகம் எடுத்து மேடையில்? அதே மாதிரி கொட்டுக்காளி மேடையில் அந்த படத்தில் வந்துங்க அவ்வளோ அருமையாக இருக்குதுன்னு சொல்லி அவ்வளோ விஷயங்கள் கொட்டுக்காளியை பற்றி எல்லாரும் இயக்குனரும் பேசுகிறாங்க.
நீ உதாரணத்துக்கு என்ன சீனை சொல்கிற, எந்த சீனை நீ சூரிய நடிப்பில் நடித்ததில் பிடிச்சதுக்குன்னு சொல்கிற, என்ன சொல்கிற நீன்னா மறுநாளே இது பரபரப்பாகணும்னு நீ நினைக்கிற, அதுக்காக எல்லோரும் முகம் சுளிக்கிற மாதிரி விஷயத்தை சொல்கிற. இது எப்படி சரி? ஒரு மேடையில் வந்து நீ பேசுறது எல்லா மனிதர்களும் வந்து நீங்கள் மேடையில் இங்கே இருக்கிறவங்களுக்கு கிடையாதுங்க, இது கிடையாது. இன்னைக்கு யூடியூப் உலகம் பூரா போயிடுச்சு. நீ எது பேசினாலும் உலகம் பூரா பார்க்குறான். அப்போ உலகம் பூரா உள்ளவங்க நீங்கள் தனியாக பேச திரையுலகம் ஏன் எய்த்து கேள்வி கேட்கணும் வேற. நான் யூடியூப்பில் நிறைய பேர் பேசுகிறாங்க. நான் இப்போ திரையுலகை சார்ந்தவன் தான். நேத்தி அருள்தாஸ் அவர் வந்து பேசினார். அதை ஒரு தொடர்ச்சி நான் இன்னைக்கு இயக்குனர் அவரு ஜாதியிலேருந்தே நான் பேசுகிறேன். இதை வன்மையாக இந்த மாதிரி எந்த இடத்துலையும் போய் இவர் இந்த மாதிரி பேசக்கூடாது. பேசி இப்போ என்ன இவர் பேசிட்டு போயிறாருங்க, நம்மளை வந்து வாழ் வாழ் வாழ்னு கத்துறானுங்க. நீங்கள் என்ன அப்படி இருக்கு? எனக்கு தெரிஞ்சு இவர் பேசுனதுக்கு அப்புறம் 15 ஃபோன் நான் அட்டன் பண்ணியிருக்கேன் ஊர்ல இருந்து. என்னென்னா அவங்களுக்கு தெரிஞ்சு சினிமாக்காரவங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச சினிமாக்காரங்க தானே அதை புலம்புவாங்க. நீங்கள் வந்து நார்மலாக ஒரு இடத்துல வந்து நீங்கள் பேசிட்டு போயிடுறீங்க, ஆனால் அது எவ்வளோ பெரிய விஷயங்களெல்லாம் வந்து இது பண்ணுறீங்க. இன்னொன்று, நீங்கள் முன்னாடியே தயாரிச்சுட்டு வந்து தான் பேசுகிறீங்க, நீங்கள் சாதாரணமாக கிடையாது. ஏன்னா வாழைன்னு ஒரு படத்துக்காக நாங்கள் ஒரு 3 நாள் உட்காந்து அசிஸ்டண்ட்டோட உட்காந்து தயார் பண்ணி 3 பக்கம் அறிக்கை தயார் பண்ணோம் வரும் உங்களுக்குன்னு அவர் ஸ்டேஜ்லேயே பேசுகிறாரு. அப்போ வாழைன்னு ஒன்று பேச வரும்போது இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் என்னென்ன பேச போறீங்கன்னு தயாரித்து நண்பரோட இது பண்ணிட்டு வரும்போது அந்த குணா படத்தில் வர மாதிரி மானே பேனே பொன்வானே போட்டுக்கிற மாதிரி அங்கங்கே எங்கெங்கெல்லாம் ஆபாசமாக பேசலான்னு சொல்லிட்டு நீங்கள் தயாரிச்சுட்டு வந்து பேசுகிறீங்க. இது மிகவும் மோசமானது. தமிழில் எவ்வளோ நல்ல படம் தான் அதை விட்டுறீங்க. விட்டுட்டு ஃபாரின் ரைட்டர்ஸ்லாம் இருக்கிறது மட்டுமே நீங்கள் பேசுகிறீங்க. இதெல்லாம் என்ன கதை? உங்களை கவனிக்கிற மாதிரி தான் படம் பண்ணுறீங்களே, உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு ஸ்டேஜில் வேற பேசி எங்கள் மானத்தை வாங்குறீங்க? தயவு செய்து தம்பி மிஸ்கின், நீங்கள் எல்லாருக்கும் அண்ணனா இருந்து தம்பி ஆகிற நான் உங்களை சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு அடிப்படை நாகரிகம் தெரியலங்கிறதுனால எனக்கு நீங்கள் தம்பி தான். தம்பி மிஸ்கின், இனிமேல் எந்த ஸ்டேஜுக்கு போனாலும் தயவு செய்து நாவை அடக்குங்கள், சாதாரணமாக பேசுங்க. இந்த இன்னொன்று விஷயம், வலைபேச்சுன்னு ஒரு இதில் அந்த நண்பர் 25 வருஷம் நண்பர், இவர் எப்பெல்லாம் இவர் ஸ்டேஜில் பேசுகிறோம் அடுத்த நாளே அநாகரிகமாக பேசக்கூடாதுன்னு வலையுள்ள பேசிக்கிட்டே இருக்கிறாரு. விஸ்மி எல்லா இடத்துலையும் உட்காந்து பேசுகிறாரு. இந்த மாதிரி 4-5 பேர் வந்து வலையுள்ள பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. நிச்சயமாக அவருக்கு தெரியாமல் இருக்காது. இன்னொன்று, இங்கே பேசுறதுக்கு அமீர் சொல்கிறாரு, ரஞ்சித் எனக்கு ஃபோன் பண்ணி வருத்தப்பட்டாருங்கிறாரு. இப்போ இவரை அழைச்சிட்டு அவர் எல்லா இடத்துலையும் மன்னிப்பு கேட்டுன்னு தெரியணுமா? தயவு செய்து தம்பி மிஸ்கின், இனிமே இந்த மாதிரி எந்த ஸ்டேஜ்லையும் போய் பேசாதீங்க. நன்றி, வணக்கம்.
அவ்வளோ நல்ல மனிதர். நான் என் படம் நான் படம் டைரக்ட் பண்ணும்போது அவரே கேட்டார், நான் வந்து நடிக்கிறேன்னு சொன்னார். வெகு வேகமாக அந்த படத்தை நடிச்சு கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மளோட போயிட்டார். ஏன் போனது தெரியல. இறைவன் சீக்கிரம் கூப்பிட்டார், நல்லவன் சீக்கிரம் கூப்பிட்டுவார். எல்லாம் நல்லா விஜயகாந்த் சார் சீக்கிரம் போயிட்டார் மாதிரி போயிட்டார். அதுக்காக நாங்கள் நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாது.
அவன் நான் 200 வயசு வரையும் இருப்பேன். என்னடா அது இவர் மட்டும் 73 எப்படியே இருக்காரு அப்படின்னு நினச்சிக்க போறீங்க. அதனால் நான் சித்தர் வழிபாட்டில் இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
அண்ணன்லேருந்து ஆரம்பித்து எல்லாமே அண்ணன் தான். கலைப்புலி அண்ணன்லேருந்து, சேகரண்ணன்லேருந்து, மாஸ்டர்லேருந்து, சவுந்தரண்ணன்லேருந்து, எங்கள் அண்ணன் பிஆர்ஓ விஜயமுரளி அண்ணன்லேருந்து மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். இசையமைப்பாளர் ரொம்ப அழகாக நீட்டாக ரொம்ப நல்லா சாங் போட்டிருந்தீங்க. யதார்த்தமான வரிகள் எல்லாமே யதார்த்தமாக இருந்தது. நீங்கள் ஏன் இங்கே பேசலைன்னா உங்களுக்கு வாசிக்க மட்டும்தான் தெரியும். உங்கள் டியூனுக்கு அடுத்தவங்க தான் எழுதுவாங்க, அடுத்தவங்க தான் பேசுவாங்க, அடுத்தவங்க தான் பாடுவாங்க. அதனால மூச்சை அடைச்சி நீங்கள் மற்றவங்க பேசிட்டு நம்மளை பற்றி அப்படின்னு விழா நாயகனாக ஓரமாக போய் உட்காந்துருக்கீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு என்ன இருக்குங்கிறது எனக்கு கண்டுபிடிக்க முடிஞ்சது. ஏன்னா டைரக்டரோட அப்பாவும் நீங்களும் எந்த அளவுக்கு பழகியிருப்பீங்க அப்படிங்கிறது உங்கள் முகத்தில் உங்கள் பாவனையிலே தெரிய முடிஞ்சது. அது உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே. அப்பான்னு வரும்பொழுது அவர் இயக்குனர் அவங்க அப்பாவை இழந்து அவங்க அப்பாவுடைய ஆசீர்வாதத்தோடு இன்னைக்கு வந்து இயக்குனராக உட்கார்ந்துருக்காரு. அதே போல் மயிலா மயிலா மயிலான்னு அன்பாக எல்லாரும் கூப்பிடக்கூடிய மயிலா இப்போ நம்ம கூட இல்லாட்ட கூட எப்பயுமே படங்கள்ல நம்ம கூடயே இருப்பார். அவருடைய அன்பு மகன் அன்பு, நானும் அன்பும் மயிலாவும் பயங்கர ஃபேமிலி ஃப்ரெண்டு. குழந்தையிலிருந்து எனக்கு தெரிஞ்சு, குழந்தையிலேருந்து ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து எல்லாம் அப்போ இருந்து என் பையன் அவர் எல்லாம் அப்படி ஒரு நெருக்கமான பழக்கம். ஒவ்வொரு படம் வரும்போது இந்த படத்தில் தம்பி வந்துடுவான், அந்த படத்தில் தம்பி வந்துடுவான் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஆனால் உண்மையிலே இந்த படத்தில் தம்பி கண்டிப்பாக வருவாங்கிறது படத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சது. பாட்டாக இருக்கட்டும், டைலாக்காக இருக்கட்டும், பேசுறது எல்லா விஷயங்களுமே ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அப்பா இருந்தால் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாரோ அதே போல் சின்ன அப்பாவா நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் அன்பை பார்த்து. உண்மையிலே உன்னுடைய திறமைகள் நல்லாவே நாள் ஆக ஆக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வரும்னு சொல்லுவாங்க. இந்த படத்தில் நல்லாவே நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு இருக்கேன். இந்த படத்தில் நானும் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கேன். டைரக்டர் ராஜசேகர் வந்து ரொம்ப சிறப்பாக, அதாவது ஒரு புது டைரக்டர் மாதிரி இல்லை, ஒருவேளை அவங்க அப்பா கற்றுக் கொடுத்தாரா அதெல்லாம் தெரியல எனக்கு. எங்கேருந்து வந்ததுன்னா அவ்வளவு ஃபாஸ்ட் ஒர்க்கர். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட டப்பு டப்பு டப்புன்னு முடிச்சு 2 ஹவர் 3 ஹவர் இன்னைக்கு ஒரு நாள் டேட் வாங்கினா திடீர்னு பார்த்தா ஒரு 11 மணிக்கெல்லாம் சார் நீங்கள் கிளம்பலாம் அப்படின்றவார். அந்த அளவுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக எடுத்து முடிச்சாரு. அது மட்டும் இல்லாமல் எத்தனை கலைஞர்கள் இப்போ நம்ம கூட இல்லை அப்படிங்கிற திரையில பார்க்கும்போதே தெரிஞ்சது. இவங்க எல்லாருமே அத்தனை பேர் கூடயும் பல படங்கள் நடிச்சிருந்தா கூட இந்த படத்துல இணைந்து பணியாற்றுறது மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். அவங்க இல்லாட்ட கூட அவங்களுடைய ஆசீர்வாதம், ஏன்னா அவங்கெல்லாம் கலைக்காகவே பிறந்தவங்க, கலைக்காகவே வாழ்ந்தவங்க, கலை சேவை புரிஞ்சவங்க. அவங்க எல்லாருடைய ஆசீர்வாதத்துல இந்த படம் வெற்றியடைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது
ஃபர்ஸ்ட்லன்னு சொல்கிறேன், எமன் கட்டளை. ஒரு நாள் கம்பெனி வந்து மேனேஜர் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணிட்டு கதை சொல்கிறேன்னு கூப்பிட்றாங்க வாங்க அப்படின்னு. சரி ஓகே போய் பார்த்தா அப்பா அண்ட் சன் அந்த பாண்டே ஃபர்ஸ்ட் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா எங்கள் அப்பா நானும் வீட்டில் அப்படி தான் இருப்போம். போனோடனே அவர் கதை, அதுக்கப்புறம் இவர் வந்து டேரக்டர் அங்கிள் சுப்பையா அங்கிள் வந்து கதை சொன்னார். எனக்கு அதை பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு பிடிச்சிச்சு. சரி ஓகே கதை சொன்ன நல்லா இருந்துச்சு, சரி பண்ணலான்னு ஒத்துக்கிட்டேன். அங்கே தான் என்னோடய நண்பர் அர்ஜுனோட ஃபஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அடுத்து ஒரு பாசிட்டிவ் பர்சன் பார்த்தோன்னே சரி ஓகே படம் பண்ணலாம், ரைட்டு. எத்தனை நாள் ஷூட்டிங்னா 35 நாள். ஓகே, எங்கன்னா லோக்கலில் தான் ஷூட்டிங். போயிட்டு next day shooting first day போயாச்சு. அங்கே போனே யாரை ஃபஸ்ட்டு பூஜையில் சந்திக்கிறேன்னா நம்ம கேமராமேன் சார் கார்த்திக் ராஜா சார். அவரை பார்த்தோன்னே அவர் பேசுகிற ஸ்டைல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் பார்ப்போம், நான் சரி நான் பார்த்துருக்கேன், அப்பா கூட அதெல்லாம் பார்த்துருக்கேன். நான் ஓகே ஓகே. அவர் என்கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னா, அலைகள் ஓய்வதில்லை படத்தில் வந்து கார்த்திக் சார் அப்போ ஒர்க் பண்ணி இந்த அப்பா பையன் காம்பினேஷன் கடைசியில் பார்த்து இப்போ மயில்சாமி பையன் உனக்கு வந்து நான் வந்து கேமரா பண்ண போகிறேன். சரி ஓகே சார், ஓகே ஓகே வந்து நிறைய விஷயம் சொல்லி கொடுப்பாரு. அவர் என்ன நினச்சிட்டாரு, சரி ஓகே பசங்க நம்ம சொல்கிற பேச்செலாம் கேட்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு வந்து ஃபஸ்ட்டே பேசிட்டே இருந்தார். அவர் கார்த்திக் சார் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் எஜமான் படம் பண்ணேன், அந்த படத்துல இந்த நடந்துச்சு, அப்புறம் கேப்டன் கூட படம் பண்ண நினச்சி நிறைய ஷேர் பண்ணிட்டே இருப்பார். ஸோ அது சொன்னார்ல சார், இப்போ யாரோ பேசும்போது சொன்னாங்க இந்த சிங்கிள் டேக் அப்படின்னு அவர் எப்பவுமே ஃபார்மேட் வச்சுப்பார் எப்பவுமே மைண்டில். இங்கே வந்து அது உடஞ்சி போச்சு. வந்து ஒரு நாள் ரெண்டாவது டேக், அப்புறம் மூணாவது டேக்கு, நாலாவது டேக் மாறிட்டே இருக்கு. டக்குன்னு ஒரு நாள் டென்ஷன் ஆகி அவரே கார்த்திக் சார் மாதிரி, ஏய் அன்பு, ஏய் அர்ஜுன் பாரு டென்ஷன் ஆகும் பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. சரி இந்த மாதிரி டென்ஷன் ஆகாதீங்க, பயப்படாதீங்க, நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறோம் அப்படின்னோடனே சரி பார்த்துக்கோங்க பண்ண. இந்த மாதிரி எல்லாம் நிறையா விஷயம் நிறையா சொல்லி கொடுத்து அழகாக வேலை வாங்குவாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா. அந்த மாதிரி சூப்பராக எங்களை வந்து சூப்பராக, அதனால யார் ஒருத்தர் நம்ம சொல்லி கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம கற்றுப்போம். ஸோ அது மாதிரி நல்ல ஒரு டீச்சராக இருந்தார். அதுக்கப்புறம் வந்தால் நம்ம இந்த லெஜெண்ட்ஸ் படத்தில் எல்லாம் நடித்தவங்க சுந்தரராஜன் சார் இருந்தார். அவர் பார்த்தோன்னே அதாவது தினைக்கு தினைக்கு காமெடி தான் படத்தில், எங்கள் படத்தோட இல்லை ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து பயங்கர காமெடி. சுந்தரராஜன் சார் வந்து கீழே நாங்கள் ஒரு நாள் ஷூட்டிங் முடிஞ்சால் அதே ஒரு இன்டோர் ஷூட்டிங் அங்கேயே தங்கிடுவோம். கீழே சப்போஸ் நாங்கள் லேட்டானா கூப்பிடுவார், ஏண்டா நானே கிளம்பி வந்து உட்காந்து உங்களுக்கு என்னடா லேட், ஏன்னா அவங்களோட ஃபேமிலி மாதிரி சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்காரு. வந்து கீழே வந்து உட்காந்துட்டு சாங் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. சந்திரிகா அவங்க சாங்கில் பண்ணும்போது சரியாக பார்க்கல எங்களை. அபிநயா மாஸ்டர் வந்து சொல்லிட்டே இருக்காங்க, பாருமா பாருமா அப்படின்னு. சார் வந்து ஏம்மா அந்த பையனை பிடிக்கலன்னா நீ என்ன பாரு அப்படின்னா, இல்லை சார் அந்த பொண்ணு இல்லை சார் நான் அவரே பார்க்குறேன்னா அது அடுத்த டேக் ஓகே பண்ணிச்சு அந்த பொண்ணு. அந்த மாதிரி அடுத்த அப்புறம் டெல்லி கணேசன் சார் ஒரு நாள் அவர் கூட நடிச்சதை சத்தியமாக நான் சாகிற வரைக்கும் மறக்க மாட்டேன். நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அவரை. என்னாச்சு, ட்ரிங்க்ஸ் சீன் ஆக்சுவலி நடிக்கும் போது உட்காந்து பேசிட்டே இருக்கோம். நானும் உங்கள் அப்பாவோட ஜாலியாக இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தார். அப்போ டக்குன்னு ஒருத்தர் வந்தார் கும்பல்லேருந்து. டக்குன்னு, சார் நம்ம பையன் சார், டேய் பப்ளிக்கில் அப்படி பேசாதடா அப்படின்னு சொல்லி அவரே அனுப்பிச்சு விட்டார். அந்த மாதிரி ஒவ்வொரு ஆர்டிஸ்ட் கூட பழகும் போதெல்லாம் ஒவ்வொரு மதன் பாபு சார்ட்டாக இருக்கும், வையாபுரி சாராக இருக்கட்டும், நிறைய பேர் ஆக்சுவலி எங்களுக்கு வந்து அங்கே ஒரு எமோஷ்னல் அந்த சீக்வன்ஸும் கிடையாது. எங்களுக்கு ஒரு ஒரு நாளும் என்ஜாய் பண்ணி பண்ணோம். டான்ஸ் மாஸ்டராக இருக்கட்டும், it was fun actually. So ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த படத்தை இந்த அளவுக்கு கொண்டு வந்து ஆடியோ லான்ச் வச்சுட்டு நெக்ஸ்ட் மந்த் ரிலீஸ் பண்ணுறாங்க. உங்களோட எல்லாரோட சப்போர்ட் வேணால், சப்போர்ட் இல்லாமல் வந்து எந்த விஷயமும் நடக்காது. லைஃப்லேயும் சரி, சினிமாலையும் சரி, ப்ரொஃபஷனும் சரி, ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் இருந்தால் தான் எல்லா விஷயமே நல்லபடியாக நடக்கும். ஸோ நீங்கள் எல்லாரும் உங்கள் சப்போர்ட்டில், உங்கள் பிளெஸிங்ஸ் அந்த விஷயத்தில் இந்த படம் நல்லபடியாக வெளில வந்து ஓடணும்னு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.